சார், உங்க பேரு?
என் பேர் குணசேகரன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 65-70 பிள்ளையார் இது வரைக்கும் கரைச்சிருக்கிறாங்க. இந்த கோவளம் ஊராட்சியில் தன்னார்வலர்கள் வச்சு சிலையை எடுத்து கொண்டு போய் கரைக்கிறாங்க. அவங்க ரொம்ப ஆர்கனைஸ்டு மேனரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த இடர்பாடும் இல்லை. சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எந்த இடர்பாடுகளும் இல்லை. வந்த பொதுமக்களும் சந்தோஷமாக வந்துட்டு சந்தோஷமாக போயிட்டு இருக்காங்க.
சார், உங்க கோவளம்.
நான் வந்து சென்னை மாநகர காவல்லையும் வேலை பார்த்துருக்கேன். நீலாங்கரையில் சிலை கரைச்சிருக்கிறோம். இந்த வருஷம் தான் முத முதல்ல நான் கோவளத்துக்கு வரேன். ஒரு அலுவல் ரீதியாக போகும்போது நான் மும்பையிலையும் எப்படி இந்த விநாயகர் சதுர்த்தியில் சிலை கரைப்பாங்கன்றதையும் நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி இங்கே பார்க்கும்போது ரொம்ப ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சராக ஒரு டீமை வச்சு சிலை கரைக்கிறதுக்கு ஒரு டீம், அதுலேயே ரெண்டு பிரிவாக வச்சு அழகாக இடையூறு இல்லாமல் இங்கே தன்னார்வலர்கள் வச்சு சிலையை இறக்கிறது, கடினமான சிலைகளை கிரேனை வச்சு இறக்கிறதுக்குன்னு எல்லா ஏற்பாடுகளும் கோவளம் ஊராட்சி ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இதை விட ஒரு முக்கியமான விஷயம், எல்லாருக்கும் முறையாக வந்து சாமியானா போட்டு கொடுத்து, ஒளிபெருக்கி அமைச்சு கொடுத்து, போதுமான அளவு தண்ணீர் வசதி செஞ்சு கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்க, எவ்வளோ மகிழ்ச்சியாக எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க பாருங்க. நான் வந்து மத்திய குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர். நான் இந்த சிலை கரைப்பு பணிக்கு வந்திருக்கேன். பார்க்கறதுலேருந்து எங்களுக்கு எந்த பணி வந்து கஷ்டமாக தெரியல, ஒரு சந்தோஷமாக தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கடினமாக எதுவும் இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி இயற்கை இன்றைக்கி நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தது. வெயில் அவ்வளோவா இல்லை, நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்கு. இல்லை, உண்மையாலுமே பாராட்டப்பட வேண்டியது. ஏன்னா இந்த கோவளம் ஊராட்சின்னு நீங்கள் வெறும் இதாக சொல்கிறீங்க, ஆனால் அவங்க எழுதியிருக்கிற அந்த புதுசாக வச்சிருக்கிற குப்பை தொட்டியில் பாருங்கள், ஊழலற்ற கோவளம் ஊராட்சின்றாங்க. இது வந்து இன்னைக்கு வந்த கிட்டத்தட்ட 1 லட்சம் பொதுமக்களும் அதை பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. நீங்கள் எல்லா இடத்துலையும் முறையாக குப்பை தொட்டி வச்சிருக்கிறீங்க. நான் எல்லா இடத்துலையும் கவனித்தேன். எல்லா இடத்துலையும் முறையான அந்த பேனர் வச்சிருக்கிறீங்க, எப்படி வரணும் அப்படின்னு. இங்கேயும் எல்லா இடத்துலையும் முறையாக குப்பை தொட்டி இருக்குது. கரெக்டாக அப்பப்போ தூய்மை பணியாளர்களை வந்து சுத்தம் பண்ணிட்டு போனாங்க. தன்னார்வலர்கள் வந்து கொஞ்சம் கூட சலிச்சிக்காம காலையிலேருந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அதுதான் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. உங்களுடைய பணி தான் எங்களையும் உற்சாகப்படுத்துது. நன்றி.